சண்முகத்துக்கு ஹெல்ப்பாக வந்துட்டு கூடவே இருக்கிறாங்க நம்மளோட பரணி. அப்போ வந்துட்டு ஜட்ஜும் வந்துடுறாங்க. ஜட்ஜ் வந்த உடனே வந்துட்டு உங்களுக்கு எந்த இதுவுமே சொல்ல தேவையில்லையா அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் கேட்க, நான் எல்லாத்தையும் விசாரிச்சு இது பண்ணியாச்சுங்க மேடம். இப்போ வந்துட்டு ஆப்போசிட் ஆளுங்க தான் இது பண்ணணும்னு சொல்ல உடனே சண்முகம் நீங்கள் ரெடி அப்படின்னு சொல்லி கேட்க, ரெடிங்க, இந்த மாதிரி என் முருகன் வந்துட்டு அப்போவே அருள் கொடுத்துட்டாரு நேற்று. ஓ நீங்களும் வந்துட்டு முருகன் டிவோட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை நான் முருகன் பக்தர் அப்படின்னு சொல்ல எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. இதுவே தெரியல அவருக்குன்னு வக்கீல் கிண்டல் பண்ண சண்முகம் அவங்களும் வந்துட்டு பக்தரான்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்கம்மா எனக்கு மன்னிக்கணும், நீங்கள் சொன்னது எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி நீங்கள் ஆரம்பிக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. டென்ஷனாக கேஸ் புக்லெட்டு அது இதுன்னெல்லாம் தேடி எடுத்துக்கிறாரு. ஜட்ஜம்மா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்ல, என்னது ஜட்ஜம்மாவா, இதுவே வந்துட்டு உங்களை ஒழுங்காகவே அட்ரஸ் பண்ண தெரியல இவருக்கு, இவர் எங்கேருந்து இதெல்லாம் பண்ணுறதுன்னு எதிர்கட்சி வக்கீல் சொல்ல, அதெல்லாம் தேவையில்லாத எதுவும் நீங்கள் சொல்கிறது எனக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி ஜட்ஜு சொல்லிடுறாங்க. அதனால சண்முகம் வந்துட்டு அம்மான்னு தானே நம்ம எல்லாரையும் வந்துட்டு மரியாதையாக கூப்பிடுவோம் அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண, நீங்கள் சொன்னது கரெக்ட் தான், எல்லாரோட அட்டென்ஷனும் நீங்கள் முதல்ல எடுத்தோன்னே கரெக்டாக இது பண்ணிட்டீங்க, நீங்கள் வாதாடுறதுக்கு கரெக்டான இதுக்கு வந்துட்டீங்க, இப்போ நீங்கள் இது பண்ணலான்னு சொல்கிறாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி இதுவும் எடுத்துகிட்டு போக போகிறேன், அதெல்லாம் எதுக்கு, இந்த கேஸுக்கு சம்மந்தமானது மட்டும் பேசலாமேன்னு ஜட்ஜு சொல்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் வந்துட்டு பெரிய சம்மந்தம் இருக்குது, அதுக்காக தான் வந்துட்டு நாங்கள் அதை விசாரிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே நீங்கள் இது பண்ணலாம், பேசிகிட்டு இருந்ததில் டைம் ஆனதை நான் மறந்துட்டேன், லஞ்ச் பிரேக் அப்புறமா வந்துட்டு மிச்ச விசாரணை வச்சுக்கலான்ற மாதிரி ஜட்ஜ் சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே டென்ஷனாக வந்துட்டு பார்த்தீங்களா அவன் என்னென்னமோ இது பண்ணுறான், நான் தான் சொன்னேன்லன்னு சொல்லிட்டு வைஜெயந்தி ஒரு பக்கம் இது பண்ண, அந்த வக்கீலுமே வந்துட்டு இதெல்லாம் நீங்கள் முதலே சொல்லியிருக்கணும்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் பதட்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சண்முகம் வந்துட்டு இவரை விசாரிக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா சவுந்தரபாண்டியன். சவுந்தரபாண்டி வந்துட்டு அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கோயில் தர்மகர்த்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வராமல் அவருக்கு முதலே நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருக்கணும், அப்புறம் அவர் பியராக வந்துட்டு அட்டன் பண்ணணும், அப்படி அவர் வர முடியலன்னா அதுக்கான நோட்டீஸ் அது இதுன்னு வரணும், அதெல்லாம் எதுவுமே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு விசாரிக்கணும்னு சொல்கிறீங்கன்ற மாதிரி வக்கீல் சொல்ல, கரெக்டாக சவுந்தரபாண்டி வெளியே அவங்க அக்காவோட வந்துட்டு உள்ளே வராரு கோர்ட்டுக்குள்ளன்றத இங்கே பரணிக்கு மெசேஜ் வந்துடுது. பரணியும் வந்துட்டு சண்முகத்துக்கிட்ட சொல்ல, அம்மா கண்டிப்பாக வந்துட்டு அந்த முருகப்பெருமான் வந்துட்டு வர வைப்பாருன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக சவுந்தரபாண்டி வந்தோன்னே இதோ இவர் தான் இவர் தான்ற மாதிரி சொல்கிறாங்க. இவரை தான் விசாரிக்கணும்னு. சவுந்தரபாண்டி நீங்களான்னு கேட்க, ஆமாம்மா நான் தான் பழைய தர்மகர்த்தா, இவனுக்கு முன்னாடி இருந்தது அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாரு. அப்போ நீங்கள் கூண்டுக்கு வாங்க, உங்களை தான் விசாரிக்கணுன்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. அதை தான் வந்துட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஐயோ எப்படியாவது இது பண்ணணும், நான் சொல்கிற மாதிரி செய்யுங்கன்ட்டு வக்கீல் வந்துட்டு இப்போ சவுந்தரபாண்டிக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுக்குறாரு. ஒரு பக்கம் சண்முகம் சவுந்தரபாண்டி கிட்ட என்ன கேட்க போகிறான்னு எல்லாரும் டென்ஷனாக இருக்க, லஞ்சுக்கு அப்புறம் வந்துட்டு சவுந்தரபாண்டி கிட்ட வந்துட்டு உங்கள் பேர் என்ன, உண்மையை மட்டும் தான் பேசணுன்ற மாதிரி சத்தியெல்லாம் வாங்கிக்கிறாரு. உங்களுக்கு இந்த இன்ஸ்பெக்டர் பாண்டியனை தெரியுமான்னு கேட்க முதல்ல தெரியாதுன்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அப்புறம் நியூஸ் பேப்பரில் நீங்கள் தெரியும் பேட்டி கொடுத்துருக்கீங்கன்னு சொன்ன உடனே வந்துட்டு ஆமாம்மா தெரியும் தெரியும், மறந்துட்டேன் ரொம்ப நாள் ஆகிட்டனாலன்ற மாதிரி நடிக்கிறாரு. அதோட எபிசோட் முடியுது.